Dharmapuri மாவட்டம் பென்னாகரத்தை அடுத்த பெரும்பாலை அருகே ஆலமரத்தூர், சாணாரப்பட்டி, பூதநாயக்கன்பட்டி, சோழிக்கவுண்டனூர், ரோணிப்பட்டி உள்ளிட்ட 5 கிராமத்திற்கு சொந்தமான பழமை வாய்ந்த சக்தி மிகுந்த ஸ்ரீ ஓங்காளியம்மன் கோவில் ஆலாமரத்தூரில் அமைந்துள்ளது. ஆண்டுதோறும் தை மாத இறுதியில் இந்த கோவிலில் தீமிதி திருவிழா நடைபெறுவது வழக்கம். இந்நிலையில் இந்த ஆண்டும் 15 நாட்கள் அம்மனை கொலுவில் வைத்து சிறப்பு பூஜை செய்து 5 ஊர் பொதுமக்கள் ரோணிப்பட்டி நாகவதி ஆற்றங்கரையிலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் சக்தி கரகம், பூக்கரகம் அழைத்து பம்பை மேள தாளங்களுடன் ஊர்வலமாக வந்தனர். பின்னர் கோவில் முன்பு அமைக்கப்பட்டிருந்த சுமார் 20 அடி நீளம் கொண்ட தீக்குண்டத்தில் அலகு குத்தியும் ஏராளமான பெண்கள் மற்றும் பொதுமக்கள் குழந்தைகளுடன் தீ மிதித்தும் தங்களுடைய நேர்த்திக் கடனை செலுத்தினர். மேலும் கண் திருஷ்டி, பில்லி சூனியம் நீங்குவதற்கு தீக்குண்டத்தில் உப்பு தெளித்து சிறப்பு வழிபாடும் செய்தனர். பின்னர் பொதுமக்கள் மற்றும் பெண்கள் மாவிளக்கு எடுத்து வந்து அம்மனை வழிபட்டனர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மேலும் கோவிலுக்கு வந்த அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது.